அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, திருக்குறள்லேருந்து முக்கியமாக ஒரு 50 வினாக்கள் தேர்வழியில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை டெஸ்ட் பகுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல என்ன பாருங்கள், மாதானுபங்கி எனப்படுபவர் யார்? மாதானுபங்கி எனப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி திருவள்ளுவர். இப்போ பாருங்கள், திருவள்ளுவரின் சிறப்பு பெயர்கள்: நாயனார், முதற் பாவலர், தெய்வ புலவர், மாதானுபங்கி, சென்னாப்போதார், பெருநாவலர், பொய்யிற் புலவர், நான்முகன். இதெல்லாம் திருவள்ளுவரின் சிறப்பு பெயர்கள். நாயனார், முதற்பாவலர், தெய்வ புலவர், மாதானுபங்கி, சென்னாப்போதார், பெருநாவலர், பொய்யிற் புலவர், நான்முகனார். இதெல்லாம் திருவள்ளுவரோட சிறப்பு பெயர்கள். இரண்டாவது வினா, திருக்குறளின் உரைகளில் மிக சிறந்ததாக கருதப்படுவது எது? திருக்குறளின் உரைகளில் மிக சிறந்ததாக கருதப்படுவது எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி பரிமேலழகர் உரை. மூன்றாவது வினா, அணுவை துளைக்காத கிரம்ளின் மாளிகையில் வைத்து திருக்குறளை பாதுகாக்கும் நாடு எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி உருஷியா. நாலாவது வினா, திருவள்ளுவர் ஆண்டு எதை உறுதி செய்து கணக்கிடப்படுகிறது? திருவள்ளுவர் ஆண்டு எதை உறுதி செய்து கணக்கிடப்படுகிறது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி கிமு 31. ஐந்தாவது வினா, விக்டோரியா மகாராணி காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி திருக்குறள். ஆறாவது வினா, திருக்குறளில் அறத்துப்பாலுக்குரிய அதிகாரங்கள். திருக்குறளில் அறத்துப்பாலுக்குரிய அதிகாரங்கள். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி 38. ஏழாவது வினா, திருக்குறளின் அறத்துப்பால், பொருட்பால் ஆகியவற்றை வீரமாமுனிவர் மொழிபெயர்த்த மொழி எது? ஒரு முக்கியமான வினா. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி லத்தீன் மொழி. எட்டாவது வினா, திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி ஜி போப். ஒன்பதாவது வினா, திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டவர் யார்? திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி ஞானப்பிரகாசம். பத்தாவது வினா, திருக்குறளுக்கும் எந்த எண்ணிற்கும் பெரிதும் தொடர்பு உள்ளது? திருக்குறளுக்கும் எந்த எண்ணிற்கும் பெரிதும் தொடர்பு உள்ளது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 7. 11வது வினா, வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என பாடியவர் யார்? வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என பாடியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பாரதிதாசன். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என பாடியவர் பாரதிதாசன். 12வது வினா, அடையெடுத்த கருவியாகு பெயர் என்ற இலக்கண குறிப்பிற்கு பொருத்தமான நூல் எது? ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி திருக்குறள். 13வது வினா, திருக்குறளின் பெருமை உணர்த்தும் நூல் எது? திருக்குறளின் பெருமை உணர்த்தும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி திருவள்ளுவ மாலை. 14வது வினா, வள்ளுவரை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று கூறியவர் யார்? வள்ளுவரை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பாரதியார். 15வது வினா, திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு. ஒரு முக்கியமான வினா, அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 1812. 16வது வினா, திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்கள் எவை? திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்கள் எவை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அனிச்சம் மற்றும் குவளை. 17வது வினா, திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நெருஞ்சி பழம். 18வது வினா, திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை. திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி குன்றிமணி. 19வது வினா, திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் எது? திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி குறிப்பறிதல். 20வது வினா, உடைமை என்ற பெயரில் திருக்குறளில் உள்ள அதிகாரங்கள் எத்தனை? உடைமை என்ற பெயரில் திருக்குறளில் உள்ள அதிகாரங்கள் எண்ணிக்கை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 10. உடைமை என்ற பெயரில் 10 திருக்குறள் அதிகாரங்கள் உள்ளன. 21வது வினா, முயற்சி திருவினையாக்கும் என்று கூறியவர் யார்? முயற்சி திருவினையாக்கும் என்று கூறியவர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி திருவள்ளுவர். 22வது வினா, பொய்யில் புலவர் என்று சிறப்பிக்கப்படுபவர் யார்? பொய்யில் புலவர் என்று சிறப்பிக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி திருவள்ளுவர். பொய்யில் புலவர் திருவள்ளுவர். 23வது வினா, திருவள்ளுவர் மாலையில் உள்ள பாடல்கள் எண்ணிக்கை. ஒரு முக்கியமான வினா, திருவள்ளுவர் மாலையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 55. திருவள்ளுவர் மாலையில் உள்ள பாடல்கள் எண்ணிக்கை 55. 24வது வினா, திருவள்ளுவர் மாலையை பாடிய புலவர்கள் எண்ணிக்கை. திருவள்ளுவர் மாலையை பாடிய புலவர்களின் எண்ணிக்கை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 53. 25வது வினா, அடுத்த ஜென்மத்தில் நான் தமிழனாக பிறந்து திருக்குறளை படிக்க வேண்டும் என்றவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி காந்தியடிகள். 26வது வினா பாருங்க, யாருடைய ஆராய்ச்சியினால் தமிழ்நாட்டில் திருவள்ளுவர் ஆண்டு கணக்கீடு முறை பயன்பாட்டுக்கு வந்தது? அதாவது கிமு 31 + கிபி. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மறைமலை அடிகள். இப்போ பாருங்க, கிபி 2025ஐ திருவள்ளுவர் ஆண்டாக மாற்றுறது எப்படின்னா 2025 + 31, அப்போ 2056 தான் திருவள்ளுவர் ஆண்டு. 27வது வினா, கடுகை துளைத்து ஏழ்கடலை புகட்டு குறுக தரித்த குறள், இது யாருடைய கூற்று? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி இடைக்காடனார். கடுகை துளைத்து ஏழ்கடலை புகட்டு குறுக தரித்த குறள் யாருடைய கூற்றுனா இடைக்காடனார். 28வது வினா, கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை பொதுமக்கள் பார்வைக்கு திறக்கப்பட்ட ஆண்டு. ஒரு முக்கியமான வினா. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி ஜனவரி 2000. 29வது வினா, திருக்குறளில் அதிகம் பயன்படுத்தப்பட்டுள்ள எழுத்து எது? திருக்குறளில் அதிகம் பயன்படுத்தப்பட்டுள்ள எழுத்து எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி நீ. 30வது வினா, திருக்குறளுக்கு முதல் உரை எழுதியவர் யார்? திருக்குறளுக்கு முதல் உரை எழுதியவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி மணக்குடவர். திருக்குறளுக்கு முதல் உரை எழுதியவர் மணக்குடவர். 31வது வினா, நரிக்குறவர் பேசும் வக்பொலி மொழியில் திருக்குறளை மொழிபெயர்த்தவர் யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கிட்டு சிரோன்மணி. 32வது வினா, திருக்குறளில் இடம்பெறாத ஒரே எண் எது? திருக்குறளில் இடம்பெறாத ஒரே எண் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 9. 33வது வினா, திருவள்ளுவர் தினம் என்று? திருவள்ளுவர் தினம் என்று? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி தை 2. 34வது வினா, திருக்குறளில் உள்ள மொத்த எழுத்துக்கள் எத்தனை? திருக்குறளில் உள்ள மொத்த எழுத்துக்கள் எத்தனை? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி 42,194. 35வது வினா, பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என பொதுநெறி காட்டிய புலவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி திருவள்ளுவர். 36வது வினா, திருக்குறள் ஒரு வகுப்பார்க்கோ ஒரு மதத்தார்க்கோ ஒரு நிறத்தார்க்கோ ஒரு மொழியார்க்கோ ஒரு நாட்டார்க்கோ உரியதன்று, அது மண்பதைக்கு உலகுக்கு பொது என்றவர் யார்? ஒரு முக்கியமான வினா. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி திருவி கல்யாண சுந்தரனார். 37வது வினா, திருக்குறள் பாயிரையியலில் அமைந்துள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி 4. 38வது வினா, நாலும் ரெண்டும் சொல்லுக்கு உறுதி என்னும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்கள். நாலும் ரெண்டும் சொல்லுக்கு உறுதி என்னும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல்கள். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி நாலடியார் மற்றும் திருக்குறள். 39வது வினா, திருக்குறளில் கோடி என்ற எண் எத்தனை முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது? திருக்குறளில் கோடி என்ற எண் எத்தனை முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி 7 முறை. 40வது வினா, திருக்குறளில் 7 என்ற எண் எத்தனை முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது? திருக்குறளில் 7 என்ற எண் எத்தனை முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி 8. 41வது வினா, தீரா இடும்பை தருவது எது? தீரா இடும்பை தருவது எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆராயாமை மற்றும் ஐயப்படுதல். இது ரெண்டும் தீரா இடும்பை தரும். 42வது வினா, செந்தளிர் கற்பகத்தின் தெய்வ திருமலர் போன் மண்புலவன் வள்ளுவன் வாய்ச்சொல் என்ற செய்யுள் தொடர் அமைந்துள்ள நூல் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி திருவள்ளுவ மாலை. 43வது வினா, உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்துவிட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியம் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் யார்? ஒரு முக்கியமான வினா.
இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ கால்டுவெல். உலகினில் நாகரிகம் முற்றும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியம் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் யாருன்னா கால்டுவெல். 44வது வினா, பொதுமறையான திருக்குறளில் இல்லாதது இல்லை என்று திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர் யார்? பொதுமறையான திருக்குறளில் இல்லாதது இல்லை என்று திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி பாரதிதாசன். 45வது வினா, திருக்குறளில் ஒரே ஒரு அதிகாரம் உள்ள இயல் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி ஊழியல். 46வது வினா, திருக்குறளில் அதிக அளவு அதிகாரம் உள்ள இயல் எது? திருக்குறளில் அதிக அளவு அதிகாரம் உள்ள இயல் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி அமைச்சியல். 47வது வினா, திருக்குறளை குறிக்காத பெயர் எது? கீழ்கண்டவற்றுள் திருக்குறளை குறிக்காத பெயர் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி வேளாண் வேதம். இப்போ பாருங்க, திருக்குறளின் சிறப்பு பெயர்கள்: வாயுறை வாழ்த்து, தமிழ் மறை, வள்ளுவ பயன், பொய்யாமொழி, தெய்வ நூல், உயிர்நிலை, நீதி இலக்கியத்தின் நந்தா விளக்கு, இயற்கை வாழ்வில்லம், முப்பால். இது எல்லாமே திருக்குறளின் சிறப்பு பெயர்கள். 48வது வினா, திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படும் நூல் எது? திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படும் நூல் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ நாலடியார். 49வது வினா, முதல் தமிழ் கணினியின் பெயர் என்ன? முதல் தமிழ் கணினியின் பெயர் என்ன? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி திருவள்ளுவர். முதல் தமிழ் கணினியின் பெயர் திருவள்ளுவர். கடைசி வினா, அறிவு அற்றம் காக்கும் கல்வி என்று குறிப்பிடுவது எது? அறிவு அற்றம் காக்கும் கருவி என்று குறிப்பிடுவது எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி திருக்குறள். நண்பர்களே, நீ நம்ம திருக்குறள்லேருந்து முக்கியமாக ஒரு 50 வினாக்கள் தேர்வுல பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்ற விடையில் சந்திப்போம்.